இலங்கையில் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ள போதும் இந்த வாகனங்களை இறக்குமதி செய்து கொள்வது தொடர்பிலான புதிய புதிய நிபந்தனைகளை anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் விடுத்து வருகின்றது. குறிப்பாக அண்மையில் நிதிக்குழு கூடியிருந்த போது இந்த வாகன இறக்குமதி தொடர்பிலான புதிய நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றது தொடர்பாக ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் சில நிபந்தனைகள் தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அங்கு விதிக்கப்பட்டிருந்த நிபந்தனைகள் யாருக்கு பொருந்தும் என்று பார்த்தால், அதாவது அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டு மொத்தமாக வாகனங்களை இறக்குமதி செய்து காட்சியறைகள் ஊடாக பொதுமக்களுக்கு விற்பனை செய்கின்றவர்களுக்கு தான் இந்த அறிவிப்பு பொருந்தும் என்றும், இதற்கு மேலாக இந்த வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற சில நிறுவனங்களுக்கும் இந்த அறிவிப்பு பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு என்ன நிபந்தனைகள் அந்த இறக்குமதியாளர்களுக்கும் அல்லது இறக்குமதி செய்கின்ற அந்த நிறுவனங்களுக்கும் விதிக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தால், உண்மையிலேயே ஒரு வாகனத்தை அவர்கள் இறக்குமதி செய்வார்களாக இருந்தால் இறக்குமதி செய்கின்ற திகதியில் இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த வாகனத்தை நிச்சயம் பதிவு செய்திருத்தல் வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக மொத்தமாக வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற போது அந்த மொத்தமாக இறக்குமதி செய்கின்ற வாகனங்களின் தொகையின் இருபத்தி ஐந்து வீதமானவை ஆறு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் இது கட்டாய நிபந்தனையாகவும் தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக அதிகளவிலான வாகனங்கள் இங்கு இறக்குமதி செய்யப்பட்டு தேங்குகின்ற நிலை வரக்கூடாது என்ற காரணத்தினால் இந்த புது நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் மொத்தமாக இறக்குமதி செய்கின்ற வாகனங்களில் இருபத்தி ஐந்து வீதமான வாகனங்களை அவர்கள் பதிவு செய்ய தவறினால் அவர்கள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், அவர்களுடைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த உரிமம் உடனடியாகவே ரத்து செய்யப்படும் என்ற கடுமையான நிபந்தனை தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிபந்தனைகளை மீறுகின்றவர்களுக்கு மூன்று வீதம் தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வீதமான அபராதமும் விதிக்கப்படும் என்றும், அவ்வாறான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் அல்லது இவ்வாறான அபராதம் விதிக்கப்படுகின்ற நபர்கள் எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்ற முடிவும் இந்த நிதிக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நிபந்தனையானது ஒரு பொதுமகனுக்கு அல்லது தனிப்பட்ட தேவைகளுக்காக ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்பவருக்கு பொருந்துமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு பொதுமகன் தனது தனிப்பட்ட தேவைகளுக்காக வாகனங்களை எந்த வேளையிலும் இறக்குமதி செய்து கொள்ளலாம். அவ்வாறு ஒரு தனிநபர் இறக்குமதி செய்கின்ற ஒரு வாகனமானது தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்படாது விட்டால் தான் அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஆக மொத்தத்தில் தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ள அந்த புதிய நிபந்தனையானது வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற முகவர்கள் அல்லது அந்த நிறுவனங்களுக்கு பொருந்தும் என்றும், பொதுமகனுக்கு இந்த நிபந்தனைகள் பொருந்தாது என்றும், குறிப்பாக விற்பனை நோக்கத்துடன் வாகனங்களை இறக்குமதி செய்கின்றவர்களுக்கு இந்த புதிய நிபந்தனை பொருந்தும் என்றும், பொதுமகனோ அல்லது தனிப்பட்ட தேவைகளுக்காக ஓரிரு வாகனங்களை இறக்குமதி செய்கின்றவர்களுக்கு இந்த நிபந்தனையானது, அதாவது தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் அல்லது மொத்தமாக வைத்திருக்கின்ற வாகனங்களில் இருபத்தைந்து வீதமானவை ஆறு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற நிபந்தனை ஒரு பொதுமகனுக்கு அல்லது ஒரு தனிப்பட்ட தேவைகளுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்கின்றவருக்கு பொருந்தாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மூன்றாம் தேதி ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் ஒரு தொகுதி வாகனங்கள் வந்திறங்கியிருந்தன. அந்த வாகனங்களை விடுவிப்பதில் சில சிக்கல்கள் தற்பொழுது எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த வாகனங்களின் பதிவு ஆண்டுகள் சம்பந்தமான சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அது சம்பந்தமான ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அந்த வாகனங்கள் விடுவிக்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட அல்லது உற்பத்தி ஆண்டுகளை கொண்ட வாகனங்களே இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் வந்திறங்கிய சில வாகனங்கள் இந்த உற்பத்தி ஆண்டுக்கு முன்னைய ஆண்டுகள் பதிவு செய்யப்பட்டவையாக இருந்த காரணத்தினாலேயே இந்த சிக்கல் நிலை நிலவி வருவதாகவும், இருப்பினும் அது சம்பந்தமான ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த வாகனங்கள் மிக விரைவில் விடுவிக்கப்படும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற அல்லது வாகன இறக்குமதி தொடர்பிலான அறிவிப்புகள் அல்லது மேலதிக தகவல்கள் அரசாங்கத்தினாலோ அல்லது வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினாலோ விடுக்கப்படும் பட்சத்தில் அதை மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.